ஹலோ, இப்பெல்லாம் அவங்க அவங்க லைஃப் பார்ட்னர்கிட்ட பேசுறது ஜென்ஸை விட லேடிஸ்க்கு தான் ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கும், ரொம்ப இம்பார்ட்டண்டாகவும் ஒன்றா இருக்குது. லேடிஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னா ஒரு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போவாங்க. எந்த விஷயமும் மேட்ரே இல்லைன்னா கூட அதே சமயத்தில் அவங்க ஃபோனில் பேசினாலும் மணிக்கணக்கில் பேசுவாங்க. கிட்டத்தட்ட அவங்களோட பேச்சுக்கு முடிவே இருக்காது. இதுவே ஆண்களை எடுத்துட்டோம்னா அவங்களோட பேச்சு எப்பவுமே சுருக்கமாக தான் இருக்கும். அரட்டை அடிக்கிற பழக்கம் இருக்காது. அவங்க வந்து எஸ்பெஷலி லவ் பண்ற டைமை தவிர பெண்களால் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை அவங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க கிட்டேயும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் அவங்களால ஷேர் பண்ண முடியும். ஆனால் ஜென்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இடத்துல சேர்ற இடத்துல கூட்டமாக சேர்ந்து பேசும்போது அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் அவங்களோட கான்வர்சேஷன் இருக்கும். ஒரு டேக்ஸ் பற்றியோ, எக்கனாமிக்கல் பாலிசிஸ் பற்றியோ, பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ், கரண்ட் ஸ்டேட்டஸை பற்றியோ, அவங்க வெக்கேஷனுக்கு என்ன ஸ்பாட்ஸுக்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியோ, ஒரு ஸ்போர்ட்ஸை பற்றி இந்த மாதிரி தான் அவங்களோட கான்வர்சேஷன் இருக்குமே தவிர, அதுவே அவங்களுக்கு அரட்டை அடிக்கிறது, கிசு கிசு பேசுறது அவங்களுக்கு பிடிக்கும் தான். ஆனால் அவங்கள பற்றியோ அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியோ அவங்களோட ஃபீலிங்ஸை பற்றியோ எப்பவுமே யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்க எடுத்து சொல்லவும் மாட்டாங்க. அதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க, அவங்க எச்சரிக்கையா இருப்பாங்க. ஜென்ஸ் அவங்க லவ் பண்ற காலத்துலயும் சரி, மேரேஜ் ஆன புதுசுலயும் சரி, அவங்க அவங்களோட லவர்ஸ்ட, மனைவிமார்கள்கிட்ட இந்த மாதிரி நம்மள ஒரு ஜாலியான ஒரு பர்சனாகவும் நல்ல ஸ்வீட்டான பர்சனாகவும் அவங்க கிட்ட நகைச்சுவையான காமெடியான பர்சனாகவும் காமிக்கிறதுல அவங்க ரொம்ப ஆர்வம் காமிப்பாங்க, முயற்சி செய்வாங்க. அது மட்டும் கிடையாது, அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காமிப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளோட லவர்ஸ்க்கு வந்து பிடிக்குமா, அவங்களோட ஒப்பீனியன் கேட்கறதுலயும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களோட பிரச்சனையை கண்டறியறதுலயும் அதை தீர்த்து வைக்கிறதுலயும் ரொம்ப ஒரு முயற்சி செஞ்சு அவங்களுக்கு செய்து கொடுப்பாங்க. டோட்டலா பார்க்க போனோம்னா அவங்களோட மகிழ்ச்சி எதுல அவங்களோட மகிழ்ச்சி இருக்குது, மன நிறைவு அவங்களுக்கு எதுல இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு செயல்படுவாங்க. டோட்டலா நம்ம சொல்ல போனோம்னா அவங்கள வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா அவங்களுக்கு முன்னாடி காமிச்சுக்கிட்டு ஒரு அட்ராக்டிவ் பர்சனாகவும் அவங்கள அந்த அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு தன்னை வந்து விரும்புற ஒரு பர்சனா அவங்க வெளிப்படுத்துவாங்க, நடந்துக்குவாங்க. பெண்களும் இதே தான் செய்யறாங்க. அவங்க லவர் கணவர்மார்களுக்கு எது பிடிக்குமோ விருப்பமா இருக்குதோ அதே மாதிரி நடந்துக்கிறாங்க.
இருவருமே அப்படிதான், ஒருவர் ஒருவர் மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆர்வம் காமிக்கிறாங்க. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் சில வருடங்கள் கழித்ததுக்கு அப்புறமும் கணவர்மார்கள் இதே மாதிரி அப்ப இருந்த மாதிரியே இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய லேடிஸ் வந்து எதிர்பார்க்கிறாங்க. என்னோட ஃப்ரெண்டுக்கு என்கேஜ்மெண்ட் ஆன புதுசுல அவளோட என்கேஜ்மெண்ட்டுக்கும் மேரேஜுக்கும் இடையில ஒரு 6 மந்த் கேப் இருந்தது. ஸோ அவங்க அந்த 6 மந்த் கேப்ல வந்து நிறைய கால்ஸ் எல்லாம் பேசிட்டே இருப்பாங்க டெய்லி. ஏன்னா அவங்க வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல தான் மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்க. மாப்பிள்ளையும் பிஸ்னஸ் மேனா இருந்தாரு, பிஸி மேன் இருந்தாலும் டே டைம்ல எந்த வேலை இருந்தாலும் டே டைம்ல பேசுவாரு. அன்னைக்கு நைட்டு வந்து எவ்வளோ டைம் ஆனாலும் இவட்ட பேசிட்டு தான் அன்னையோட டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாரு. அவளோட மேரேஜுக்கு அப்புறம் இப்போ அவளுக்கு மேரேஜ் ஆகி 10 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. இப்போ அவளோட ஹஸ்பண்டோட மொபைல் அவரோட ஷர்ட் பேக்கெட்லேயே இருந்தாலும் ஈவன் டே டைம்ல ஒரு கால் கூட அவட்ட பேசுறது கிடையாது. இது குறித்து அவ கேட்டப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மார்னிங் தானே நம்ம பேசிட்டு வந்தோம், இங்க டெய்லி வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் விரட்டி வேலை வாங்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, எனக்கு எங்க டே டைம்ல டைம் இருக்குது உன்கிட்ட பேசுறதுக்கு, எனக்கு சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லை தெரியுமா, உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா எல்லாத்தையும் எப்படி வேலை வாங்குவேன், ஈவினிங் நைட்டு தான் வீட்டுக்கு வந்துடுறேன்ல, அப்புறம் பேசலாம்ல, டெய்லி பேசுறதுக்கு அப்படின்னு இருக்குது அப்படின்ட்டு சலிச்சுக்கிறாரு. மேரேஜ் என்கேஜ்மெண்ட் ஆன புதுசுல வந்து அப்போ இதே பிஸ்னஸ் தானே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த டைம்ல என்கிட்ட எவ்வளோ பேசியிருப்பீங்க, அப்பவும் உங்களுக்கு இதே பிஸ்னஸ் இதே மாதிரி நிறைய ரொம்ப இதா ஃபாஸ்டா தானே போயிட்டு இருந்தீங்க, பிஸியா தானே இருந்தீங்க, அப்பெல்லாம் கிடைச்ச நேரம் இப்ப மட்டும் கிடைக்கல, இப்ப நமக்குள்ள என்ன மாறி போயிடுச்சு அப்படிங்கறதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாவே இருந்தா என் ஃப்ரெண்டு. அவர் அவளுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறாரு, அவளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கியும் கொடுக்குறாரு, எல்லாமே வாங்கி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது அவ சந்தோஷமா தானே இருக்க முடியும். ஒரு ஃபோன் கால் பேசாததுக்கு ஏன் இவ்வளோ மனசு கஷ்டப்படணும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. அவருக்கு ஒண்ணு புரியல, இந்த உலகத்தையே கையில எடுத்து காலடியில கொடுத்தாலும் அவளுக்கு தேவையானது அவரோட அன்பும் பாசத்தை தவிர வேற எதுவுமே முக்கியமானதா இருக்காது அப்படிங்கறது அவருக்கு புரியல. சோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு தம்பதியினரும் எல்லாத்துக்கும் மேல பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துறதுக்கு முக்கியமா அவங்களோட கான்வர்சேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். இது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாவும் இருக்கும். அன்பு தானாகவே வளரும் அப்படின்ட்டு நினைக்க கூடாது, அதை பேணி வளர்க்க வேண்டும் நம்ம தான். பணமும் பொருளும் நம்மளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தாது, அது நம்மளுக்கு தேவைதான். ஆனா அது மட்டுமே இருந்தா நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நம்ம லைஃப் பார்ட்னர்ஸ் விரும்புற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு செயல்படணும், வெளிப்படுத்தணும், அன்பை வளர்க்கணும். அதுக்கு நல்ல ஒரு கான்வர்சேஷனும் ஒரு கருத்து பரிமாற்றமும் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியை வந்து நம்ம பார்க்க முடியும், சந்தோஷத்தை.
நீங்க நினைக்கலாம், நானும் என்னோட ஹஸ்பண்டும் டெய்லி பேசிட்டு தான் இருக்கிறோம். டெய்லி ஈவினிங் அவர் வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது இல்லைன்னா வாங்கிட்டு வர சொல்றேன், தேவையான மெடிசின்ஸ் வாங்கிட்டு வரக்கு ஞாபகப்படுத்துறேன். வீட்டில் கரண்ட் பில்லா இருக்கட்டும், இபி கனெக்ஷன், கேஸ் பில்லா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஞாபகப்படுத்தி விடுறேன். இது மட்டும் கிடையாது, குழந்தைங்களோட எஜுகேஷன், அவங்களோட ஸ்கூலுக்கு போயிட்டு வர பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ஸ் எதுவாக இருந்தாலும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். ஒருத்தரோட ஒருத்தர் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போறது, அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்றது, இது எல்லாமே நாங்கள் பேசிட்டு தான் நார்மலாக தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து ஒரு மெஷின், ஒரு இயந்திரத்தன்மையோட இருக்கிற ஒரு கான்வர்சேஷன் தான். எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களோட கான்வர்சேஷன், அவங்க அவங்களோட கான்வர்சேஷன்ல அவங்க அவங்கள பத்தியோ, அவங்களோட ரிலேஷன்ஷிப் பத்தியோ, அவங்களோட எதிர்காலத்தை பத்தியோ, ஏன் அவங்களுக்கு விருப்பமான ஒரு செயலை பத்தியோ அவங்க எப்பவுமே பேசுறதுக்கு அவங்களுக்கு டைமும் இல்லை, நேரம் அதுக்கான நேரத்தை ஒதுக்குறதும் கிடையாது. இதுக்கு இம்பார்ட்டன்ஸும் அவங்க கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனுக்கு எப்பவுமே அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததும் கிடையாது. நம்ம லைஃப்ல யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும் தரணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்மகிட்ட பணம் இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். நம்ம நல்லா இருந்தா மட்டும்தான் ஒருத்தரோட நலனை பாதுகாக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஹாப்பியா இருந்தா மட்டும்தான் இன்னொருத்தர் ஹாப்பியா வச்சுக்க முடியும். இதே தான் நம்ம மன வாழ்க்கையிலும் நம்ம ஹாப்பியா இருந்து இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கை துணைவர்கிட்டையும் நம்ம குழந்தைங்க கிட்டையும் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே நல்ல ஹாப்பியா கொண்டு வர முடியும். இது சமுதாயத்திற்கே ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை கொண்டு வரும். நம்ம எல்லாரும் பணத்துக்காக நேரத்தை செலவிடுறோம், அதுக்கு நேரத்தை ஃபுல்லா கொடுக்குறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இது தவறு நான் அப்படி சொல்லலை. அதே மாதிரிதான் நம்ம ரிலேஷன்ஷிப்பும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு கணிசமான நேரத்தை ஒதுக்கணும். அதுக்கு நல்ல முறையில கான்வர்சேஷனும் கருத்து பரிமாற்றமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். மேரேஜான புதுசுல கணவர்மார்களும் மனைவிமார்களுமே ஒருத்தர் ஒருத்தரை மகிழ்ச்சியா வைக்கணும் அப்படிங்கிறதுலே அதுதான் அவங்களோட குறிக்கோளாகவும் நோக்கமாகவும் வச்சிருக்கிறாங்க. இதுவே காலப்போக்கில ஒருத்தருக்கு ஒருத்தர் காணாமலே போயிருது. இதை அவங்க மறந்த மாதிரியே எனக்கு தெரியுது. தன் கணவனையோ மனைவியையோ எப்பவுமே மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் எப்பவுமே இருந்தது அப்படின்னா, கண்டினியூவா இருந்துச்சு அப்படின்னா அந்த லைஃப் வந்து ரொம்ப செழுமையா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படிங்கிறது டெஃபினட்டா சொல்றேன் நானு. எப்பவுமே உங்க லைஃப் பார்ட்னரை சந்தோஷமா ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்காக அவங்களோட அர்த்தமற்ற கோரிக்கைகளையும் அர்த்தமற்ற எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்ட்டு நான் சொல்ல வரல. அறிவுபூர்வமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாற்றமும் செய்து கொள்ளணும், மனம் விட்டு பேசணும், அதுக்கு நேரமும் ஒதுக்கணும். இப்படி இருக்கும்போது உங்களோட லைஃப் வந்து ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்ல இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.